அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு இஸ்மை சொல்ல போகிறோம். இந்த ஒரு இஸ்மை வந்து நீங்கள் ஆயிரம் முறை ஓதி விட்டு துவா செய்தீங்கன்னா அல்லாஹு உங்களுடைய துவாவை மறுக்காமல் கபுலாக்குவான். அந்த இஸ்மை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நாள் ரொம்ப சிறப்பான அமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா துவா செய்வது தான். ஏன்னா பிரத்யேகமான துவாக்களை தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் எல்லாம் செய்வாங்க. அதுலேயும் தமிழில் தௌபாவுக்காக அழுது துவா செய்வாங்க. இப்போ நான் அந்த இஸ்மை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தௌபாவுக்காக அழுது எல்லாரும் எப்படி கேட்கணும்னு நமக்கு தெரியாமல் கேட்டுட்டு இருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்காக கரெக்டான முறையில் எப்படியெல்லாம் தௌபா செய்யணுமோ அப்படி நம்ம செய்ய போகிறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் கேட்டுவாங்க, ஆமீன் கூறிவாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு ஒரு நாலஞ்சு குரான்ல இருக்கக்கூடிய முக்கியமான துவாவை ஓதிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுசாக நம்ம தமிழில் தான் துவா செய்ய போகிறோம். ஆரம்பத்தில் ஓதுறது தான் அரபிக் துவா, அது சும்மா ஒரு மூணு நாள் தான் வந்து ஓதுவோம். அதுக்கப்புறம் தமிழில் தான் வரும். நீங்கள் என்னோட சேர்ந்து கேட்டுவாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் உன்னுடைய சாந்தியும் சலாமையும் அருள்வாயாக ரஹ்மானே. லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீயே பரிசுத்தமானவன். எங்களுக்கு நாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்டோம், எங்களை மன்னித்து விடு ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் சிறந்ததை தருவாயாக, இன்னும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் தருவாயாக ரஹ்மானே. ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லதின் மீதும் நாங்கள் தேவையுள்ள அடியார்களாக இருக்கிறோம் ரஹ்மானே. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீயே மன்னிப்பவனாகவும் மன்னிப்பை ஏற்பக்கூடியவனாகவும் இருக்கிறாய், எங்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்பாயாக ரஹ்மானே. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், எங்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான நல்ல நசீபை எங்களுக்கு உண்டாக்கி தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய ஒவ்வொரு உறுப்பாலும் நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையுமே மன்னித்து இன்று இரவு எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக ஆக்கியருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் கண்களாலும் காதாலும் நாவாலும் செயலாலும் சொல்லாலும் உள்ளத்தாலும் இன்னும் உடல் உறுப்பாலும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக ரஹ்மானே. எங்களுடைய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் இன்னும் எங்களுடைய ஊர்வாசிகள் உற்றார் உறவினர்கள் அண்டை வீட்டினர்கள் இன்னும் எங்களிடத்துல துவா கேட்க சொன்ன அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, ரமலானுடைய மாதத்தில் இருக்கிறோம், அதுவும் கடைசி பத்துடைய நாட்களில் இருக்கிறோம், இன்னும் லைலத்துல் கத்ர் இரவை தேடக்கூடிய நாட்களில் இருக்கிறோம். எங்களுடைய பாவங்களை மன்னிக்காமல் எங்களை விட்டு விடாதே ரஹ்மானே.
எல்லா பாவங்கள் மன்னிக்கப்படாதவர்கள் நாசமடையட்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்களே, எங்களுடைய பாவங்களை மன்னிக்க அருள் புரிவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களுக்கு பகரமான நன்மையை அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் உன்னிடத்துல அந்த மன்னிப்பு கிடைக்கும் என்று நம்பிக்கையோடவே செய்துவிட்டோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் நீ நம்பிக்கைக்கு மாற்று செய்யக்கூடியவன் கிடையாது ரஹ்மானே. எங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பை அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் இன்று பாவங்கள் மன்னிக்கப்படாவிட்டால் எங்களுடைய எந்த அமல்களும் ஏற்றுக்கொள்ளாமல் ஆகிவிடும் ரஹ்மானே. எங்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுத்து இந்த ரமலான் முழுவதும் நாங்கள் செய்த அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வாயாக ரஹ்மானே. நாங்கள் செய்த எல்லா அமல்களுக்கும் அதிக அதிக கூலியை தந்தருள்வாயாக ரஹ்மானே. இன்னும் எங்களுடைய ஒவ்வொரு இபாதத்துக்கு பிறகும் நாங்கள் கேட்ட அனைத்து துவாவையும் கபுல் செய்து வைப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னிடத்துல நம்பிக்கையோடு இந்த ரமலான் முழுவதும் ஏராளமான துவாக்களை கேட்டுவிட்டோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த ரமலான் முடியும் போது எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும்னு சொல்லி நம்பிக்கையோடு இருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் எத்தனையோ பேர் நோய்க்காகவும் இன்னும் எத்தனையோ பேர் செல்வத்துக்காகவும் இன்னும் எத்தனையோ பேர் வாழ்க்கைக்காகவும் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. உன் கிருபையை கொண்டு யாருடைய ஏக்கம் எதுவாக இருந்தாலும் அதை பூர்த்தி செய்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் யாரெல்லாம் திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சிறந்த திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த ஜோடி பொருத்தத்தை ஏற்படுத்தி தருவாயாக ரஹ்மானே. நல்ல ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களை கண்ணியமாகவும் கௌரவமாகவும் அந்தஸ்தாகவும் நடத்தக்கூடிய குடும்பத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் எத்தனையோ பேருக்கு தாய் தந்தையர் பார்க்குற மாதிரியான வாழ்க்கை திருமணத்துக்கு பின்னாடி அமைகிறதே இல்லை ரஹ்மானே. அடிமைத்தனம் மிக்க வாழ்க்கையவே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக ரஹ்மானே. பல பெண்களுடைய பிரச்சனையாக அதுவாகவே இருக்குது ரஹ்மானே. எங்களுடைய வாழ்க்கைகளை எல்லாம் நேரான வழியில செலுத்துவாயாக ரஹ்மானே. சுதந்திரமான வாழ்க்கையாக ஆக்குவாயாக ரஹ்மானே. எந்த ஒரு அடிமைத்தனமோ இல்லை ஆக்கிரமிப்போ இல்லாத வாழ்க்கையை எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. இன்னும் அனைவருக்குமே யாரெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உன்னுடைய புறத்திலிருந்து ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பாயாக ரஹ்மானே. ஆண் குழந்தையை தேடுபவர்களுக்கு ஆண் மக்களை கொடுப்பாயாக ரஹ்மானே. பெண் குழந்தைகளை தேடுபவர்களுக்கு பெண் மக்களை கொடுப்பாயாக ரஹ்மானே. இன்னும் யாரெல்லாம் தொழிலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் வியாபாரத்துக்காக வந்து காத்து கொண்டிருக்கிறார்களோ, எல்லா எல்லாருக்குமே உன்னுடைய கிருபையை கொண்டு அவர்களுக்கு சிறந்த வேலையை அமைத்து கொடு, சிறந்த வியாபாரத்தை அமைத்து கொடு, சிறந்த தொழிலை அமைத்து கொடு. யா அல்லாஹ் பன்மடங்கான பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். எல்லாருடைய மனதிலையும் நேரான வழியில வந்து சம்பாதிக்கக்கூடிய அந்த உறுதியான எண்ணத்தை கொடு ரஹ்மானே. எங்களுக்கு நிரப்பமான வருமானத்தை எப்போதும் எங்க கையில இருக்கவே ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் கடனுக்கு போகாமல், அடமானத்துக்கு போகாமல், வட்டிக்கு போகாமல், லோனுக்கு போகாமல் எங்களை தடுத்து விடு ரஹ்மானே. அதுக்கு அவசியமே இல்லாம எங்களுடைய கை முழுவதும் உன்னுடைய கிருபையை கொண்டு உன் செல்வத்தை நிரப்பி விடு ரஹ்மானே.
எப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு ஆட்சியும் அதிகாரத்தையுமே கொடுத்தாயோ, செல்வத்துல உயர்ந்ததை கொடுத்தாயோ, செல்வத்துல உயர்ந்த பல்கீஸ் ராணியை திருமணம் முடித்து கொடுத்தாயோ, அதே மாதிரி எங்களுக்கும் அப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்து கூடிய அல்லாஹ். நிச்சயமாக யாரெல்லாம் ஏழையாக இருக்கிறார்களோ அவருடைய திருமணத்துக்கு பிறகாவது அவர்களுக்கு செல்வம் நிறைந்த வாழ்க்கையை கூடிய அல்லாஹ். நிச்சயமாக எல்லாருக்கும் உன்னுடைய கிருபையை கொண்டு தொழிலின் மூலமாகவோ திருமணத்தின் மூலமாகவோ ஏதாவது ஒரு வழியிலேயாவது குடும்ப சொத்தின் மூலமாகவோ ஏதாவது ஒரு வழியிலேயாவது செல்வத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்னும் யாரெல்லாம் நோயோடு இருக்கிறார்களோ, இன்னும் நோயான குழந்தைகளை பெற்று வளர்த்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீதான் உடலுக்கும் மனதிற்கும் சிஃபாவை தரணும் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய நோய்களை குணமாக்கி கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், என்னுடைய கமெண்ட்ல நிறைய பேர் வந்து குழந்தைகளுடைய குறைகளை பற்றி சொல்கிறாங்க. யா அல்லாஹ், யா அல்லாஹ், குறைகளோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்துக்கிறது எவ்வளோ கஷ்டம் யா ரஹ்மானே. அப்படிப்பட்ட ஒரு குழந்தை பாக்கியத்தை வந்து அவர்களுக்கு நீ கொடுத்துருக்கேன்னா அவர்களுக்கு அதுக்கு நூறு மடங்கான நற்கூலியை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லாம் இருந்து எல்லாம் பார்த்து வளர்த்தக்கூடியவர்கள் மத்தியில் குறைகளோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்துக்கிறவங்களுக்கு எவ்வளோ ஒரு பொறுமை வேண்டும். குறைகளுள்ள சந்ததிகளை எங்களுக்கு கொடுத்து விடாதே ரஹ்மானே. நோயில்லாத வாழ்க்கையை கொடு ரஹ்மானே. இப்போது எங்கே பார்த்தாலும் அதிகமான குழந்தைகள் மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்க, உடல் உறுப்புல வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்க, நிறைய விதமான நோயோடு குழந்தைகள் பிறக்கிறார்கள் ரஹ்மானே. அப்படி ஒரு சோதனை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், அறிவுல சிறந்த குழந்தைகளை குடியா அல்லாஹ், அழகுல சிறந்த குழந்தைகளை குடியா அல்லாஹ், ஆரோக்கியத்துல சிறந்த குழந்தைகளை குடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் போதுமானதாக இருக்கக்கூடிய துவா செய்யக்கூடிய எங்களுக்கும் நல்லதை காட்டக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தையே எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்னும் யாரெல்லாம் என்னுடைய கமெண்ட்ல வந்து என்னென்ன துவா செய்ய சொன்னார்களோ அனைவருக்காகவும் அவர்களுடைய எந்த தேவையாக இருந்தாலும் நீ நிறைவேற்றாமல் விட்டுவிடாதே ரஹ்மானே. அவர்களுடைய ஒரு துன்பத்தையும் துயரத்தையும் கூட நீ குறைக்காமல் விட்டுவிடாதே ரஹ்மானே. ஒன்று விடாமல் எல்லா கஷ்டத்தையும் நீக்கி எல்லா தேவைகளையுமே நீ நிறைவேற்றி தருவாயாக ரஹ்மானே. இன்னும் எங்களுடைய துவாவை முஹ்மீனான முஸ்லீமானவர்களுடைய துவாவோடு சேர்த்து அதை கொண்டு எங்களுக்கும் எல்லா துவாக்களையும் கபுலாக்கி தருவாயாக ரஹ்மானே. இன்னைக்கு மக்காவிலும் மதினாவிலும் கேட்கக்கூடிய முஸ்லீமானவர்களோடு துவாக்களோடு சேர்த்து எங்களுடைய இந்த துவாக்களையும் சேர்த்து கபுல் செய்து வைப்பாயாக ரஹ்மானே. காபத்துல்லாவுக்கு முன்னாடி நின்று துவா கேட்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக ரஹ்மானே. எங்களுடைய வாழ்நாளில் ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கு தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், பாலஸ்தீன மக்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை காதால கேட்க கூட முடியாத அளவுக்கான கஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அவர்களுடைய எதிரிகளுக்கு நீயே தண்டனையை தருவாயாக ரஹ்மானே. அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை தருவாயாக ரஹ்மானே. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு உன் கிருபையை கொண்டு சஹீதுடைய அந்தஸ்தை தருவாயாக ரஹ்மானே. கடந்த ஒன்றரை வருஷமாக அவர்கள் படக்கூடிய கஷ்டம் இந்த முஸ்லீம் சமுதாயத்தில் யாருமே பட்டிருக்க மாட்டார்களே ரஹ்மானே. உன் கிருபையை கொண்டு அவர்களுடைய எதிரியை அழுத்தி விடியா அல்லாஹ், அவர்களுடைய எதிரியை தோற்கடித்து விடியா அல்லாஹ், அவர்களுடைய எதிரிக்கு எதிராக இவர்களுக்கு வெற்றியை தந்துள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரமான பூமியை ஏற்படுத்தி தருவாயாக யா அல்லாஹ். மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டு தருவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் உன்னுடைய அமானிதத்தை பேணி காப்பதற்காகவே அவர்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் பிஞ்சு குழந்தைகள் இறந்து போது, கர்ப்பிணி தாயார்கள் இறந்து போறாங்க, எல்லாரும் அங்க அனாதைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் மக்கள் இறந்து விட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்தி வந்திருக்கு ரஹ்மானே. யா அல்லாஹ் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவங்க கை கால்களை இழந்திருக்காங்கன்னு செய்தி வந்திருக்கு ரஹ்மானே. அங்க சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, ஒரு கரண்ட் இல்லை, வீடு இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி இருந்தும் அவர்கள் நோன்பு வைக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் அவர்கள் தராவிக தொழுகை தொழுகிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களை விட ஈமான்ல சிறந்த இருக்கக்கூடிய அவர்களை பார்க்கும்போது எங்களுக்கு பயமாக இருக்கு ரஹ்மானே. எங்களுடைய ஈமானையும் இதே போல் வலுவாக்கி தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய நோன்பின் நோக்கமே தக்வாவை அடைவது தானே. அந்த தக்வாவை அடைந்தவர்களாக எங்களை ஆக்குவாயாக ரஹ்மானே. இன்னும் இந்த நாளில் எங்களுக்கான விதி தீர்மானிக்கப்படுகிறதே ரஹ்மானே. இனி அடுத்த ஒரு வருடத்துக்கு எங்களுக்கு தேவையான அனைத்தையுமே இன்றுதானே தீர்மானிக்கப்படுகிறது. உன் கிருபையை கொண்டு அனைத்தையுமே சிறப்பாக எழுதிவிடு ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் எங்களுடைய விதியில குறையான ஒரு விஷயத்தை எழுதிவிடாத ரஹ்மானே. எங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் எங்களுக்கு யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களுக்கும் சரி குறைவான விஷயத்தை எழுதிவிடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ் தயாள குணமுள்ளவனே, எங்களுக்கு சிறந்த செல்வத்தை கொடு, சிறந்த ரிசுக்கை எழுதி கொடு, ஆரோக்கியத்தை எழுதி கொடு, நீண்ட ஆயுளை எழுதி கொடு. அடுத்த வருடம் இதே நோம்பில் நாங்கள் சொல்லணும், கடந்த ஒரு வருடம் முழுவதும் எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் அல்லாஹ் சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தான். இப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை எங்கள் வாழ்நாளிலே நாங்கள் பார்த்ததில்லையே நாங்கள் சொல்கிற அளவுக்கான விதியை எங்களுக்கு எழுதிவிடு ரஹ்மானே. எந்த மௌத்தியும் கொடுத்துறாத, எந்த சோதனையும் கொடுத்துறாத, எந்த தண்டனையும் கொடுத்துறாத, எந்த ஒரு கவலையும் போக்காமல் விட்டுறாத ரஹ்மானே. எல்லா வித நல்லதையும் கூடிய அல்லாஹ் எங்களுக்கு போட்டி பொறாமை பொய் புறம் இந்த மாதிரியான தீமையான விஷயத்திலிருந்து எங்களுக்கு பாதுகாவலையும் கொடுத்துரு ரஹ்மானே. எல்லாம் எங்களுடைய எல்லா அமல்களையும் ஏற்று எங்களுடைய லைலத்துல் கத்ர் பாக்கியத்தை எங்களுக்கு நிச்சயமாக நீ கொடுத்துரு ரஹ்மானே. ஆயிரம் மாதத்தை விட சிறந்த இந்த இரவை அடைந்தவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக ரஹ்மானே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துவா செஞ்சுருக்கோம். அதோடு சேர்ந்து இந்த ஒரு இஸ்மை சொல்கிறோம். இந்த இஸ்மை முடிந்த அளவுக்கு ஆயிரம் முறை இன்று இரவே ஓதி நீங்கள் துவா செய்து பாருங்கள். ரொம்ப பலமான இஸ்முன்னு சொல்கிறாங்க. அந்த இஸ்மு தான் அல்லாஹூ அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மு. ஏன்னா நமக்கு எத்தனையோ இஸ்முகள் காட்டி கொடுக்கப்பட்டாலும் இந்த ஒரு இஸ்முல தான் எல்லா இஸ்முமே அடங்கியிருக்குது. அதாவது இஸ்மே அகலம் இருக்குது. அதனால அல்லாஹுவே அல்லாஹூ என்று அழைப்பது தான் அல்லாஹு விரும்புகிறான். நீங்கள் வந்து ஆயிரம் முறை ஓதுங்க, ரொம்பலாம் டைம் ஆகாது. வெறும் பத்து நிமிஷத்தில் நீங்கள் ஓதிடலாம். ஏன்னா அல்லாஹுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு தடவைலாம் ஓதிடலாங்கிறதுனால ஈஸியாக நம்ம ஓதிடலாம். இன்று இரவு முழுவதும் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்க. இதுதான் செய்யணுன்ட்டுலாம் கிடையாது, எதை வேணால் நீங்கள் செய்யலாம். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி கொடுப்பான். ஏன்னா சஹாபாக்கள்ல ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா இரவு முழுவதும் தொழுதாங்களாம் லைலத்துல் கதிர்ல. ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் குர்ஆன் ஓதுறாங்களாமா, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா திக்ரு ஓதுனாங்களாமா, ஒருத்தவங்க துவா செஞ்சாங்களாமா, ஒருத்தவங்க சதக்கா செஞ்சாங்களாமா. அதனால லைலத்துல் கதிர் இரவு வந்துட்டாவே நமக்கு பிடித்த இபாதத்தை விருப்பமாக அதிக அதிகமாக செஞ்சா போதும். அதனால உங்களுக்கு வந்து தொழுகை இருந்தால் மட்டும் நீங்கள் தொழுகையும் குர்ஆனையும் எடுங்க. மற்றபடி நீங்கள் என்ன பண்ணலன்னா மற்ற எந்த இபாதத்தில் வேணால் ஈடுபடலாம். ரொம்ப ஈஸி, துவாவும் திக்ரும் தான், அதை விட்டுறாதீங்க. நான் அந்த துவாவுக்கு திக்ருக்கெல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி வேற வீடியோக்கள்லாம் போட்டிருக்கேன், ஓத வேண்டிய சூறாக்கள்லாம் போட்டிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல.